ஸோ ஃபர்ஸ்ட் இந்த அஷ்டம சனி முடிஞ்சாலே ஃபர்ஸ்ட் ஒரு பிரேக் கிடைக்கும். நல்ல ஒரு டீப் பிரெத் எடுத்து ஒன்றரை வருஷங்கிறது ரெக்கவர் ஆகிறக்கே டைம் ஆயிருக்கும். பட் இதுக்கு மேல திருமணம் வந்து நின்று போனது, திருமணம் வந்து பாத்தீங்கன்னா நடக்காம இருந்தது, நிச்சயதார்த்தம் வரைக்கும் ஆயிருந்தது, இது எல்லாமே நல்லதுதான் நடக்கும். தவறான முதலீடு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இது வந்து என்னன்னா பயந்துக்க வேண்டாம், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி. என்ன காரணம்னு வந்து பாத்துட்டீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். நம்மளுடைய வாய் தான் நம்மளுக்கு மிகப்பெரிய எதிரி.
இந்த காலகட்டத்தில் நிறைய நீங்க சொன்ன மாதிரி டிவோர்ஸஸும் இருக்கு. பட் டிவோர்ஸ் ஆகாம பிரிஞ்சிருந்தவங்க இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் சேருவாங்க.
கண்டிப்பா நான் தான் சொன்னேன், திருமண வாழ்க்கையில வந்து திருமணம் ஆகாதவங்களும் சரிதான், திருமணம் ஆகி பிரச்சனையா இருக்கிறவங்களும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் திரும்பி சொன்ன மாதிரி இது பொது பலன். ஒருத்தன் நம்பி போய் இருபது லட்சம் விட்டப்பா, ஒருத்தன் நம்பி வேலை விட்டப்பா, வேலை கிடைக்காம வேலை கிடைச்சிருச்சு. பட் அதுக்கு நீ ஆறு மாசம் வேலை இல்லாம இருந்தா கடன் வாங்கியிருப்பில, அதை அடைக்கிறதுக்கு ஒரு ஆறு மாசம்.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். பக்தி யுகம் சேனல் மூலியமா உங்களை சந்திக்கலாம் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, பிரசன்ன ஜோதி ஆராய்ச்சியாளர், வாஸ்து நிபுணர், பங்குச்சந்தை ஜோதிடர் அசோக் கந்தசாமி சார் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா, எப்படிங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு, நல்லா.
ஸோ கடந்த sani peyarchi பலன்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. ஸோ அந்த கடக ராசிக்கு சனி வந்து ஒன்பதாம் இடத்துல எட்டுல இருந்து அஷ்டம சனியா இருந்தவர் முடிஞ்சு இப்போ வந்து பாக்கிய சனியாக மாறக்கூடாது. ஸோ அந்த மாறப்போற சனி என்னென்ன பலன்கள் தராரு அப்படிங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த அஷ்டம சனி முடிஞ்சாலே ஃபர்ஸ்ட் ஒரு பிரேக் கிடைக்கும்.
ம்
நல்ல ஒரு டீப் பிரெத் எடுத்து வாழ்க்கையில் எடுக்கிற, எப்படி நீங்க கடந்த ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடமாவே நீங்க எடுத்த முடிவெல்லாம் தப்பா போச்சோ, நீங்க சேர்ந்த நண்பரோட சேர்ந்து முதலீடு பண்ணதெல்லாம் தப்பா போச்சோ, இனி அதெல்லாமே கண்டிப்பா ரெக்டிஃபை ஆகும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பட் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு வந்து பாத்தீங்கன்னா, இவங்க அடுத்த ஒரு ரெண்டு வருடத்துக்கு ஜாமீன் போடக்கூடாது.
ம் இப்போ இந்த ஒன்பதுல மாறி மாறின சனிக்கு.
ஜாமீன் ஆமாங்க, ஜாமீன் போடக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா பண்ணணும்.
ம்
ஏன்னா தவறான முதலீடு பண்றதுக்கு மறுபடியும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு வந்து ராசிக்கு பன்னெண்டுல வர தவறான முதலீடு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
பட் இது வந்து என்னன்னா பயந்துக்க வேண்டாம், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி. என்ன காரணம்னு வந்து பாத்துட்டீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும், நம்ம போவோம். உடனே இது முடிஞ்சோன்னா அடுத்த உடனே அப்சோனுக்கு நம்ம போக முடியாது. ஏன்னா கடகத்துக்கு ரெண்டுல கேது வருது.
ம்
குடும்பத்துல பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். நம்மளுடைய வாய் தான் நம்மளுக்கு மிகப்பெரிய எதிரி. ஒரு விஷயத்த யோ பேசுறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு அஞ்சு தடவை யோசிச்சு பேசணும், புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய டாக்குமெண்ட் ரிலேட்டடான பிரச்சனை இருந்தது, இது எல்லாமே தீரும். இப்போ ஒரு இடத்துல விட்டு இன்னொரு இடத்துக்கு போய் ஜாப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த ஜாப் கிடைக்கும். ரெண்டாவது வந்து ஒருத்தவங்களுடைய ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுறேன், எனக்கு கிடைக்கலன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு ஜாப்புக்கு வந்து கிடைக்காம கிடைக்கிற மாதிரியான சூழல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும்.
ஒரு தடப்பட்டு இருக்கிற ஒரு பதவி வந்து இப்ப கிடைக்க போகுது.
ஆமா, இப்ப நீங்க ஜாப்பு பொருளாதாரம் எல்லாமே கொஞ்சம் கிடைக்கும் நம்மளுக்கு.
ம்
பட் குடும்பத்துக்குள்ள ஒரு சண்டை சச்சரவு இருக்கும், உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது.
ம்
புரியுதுங்களா? இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் நடக்குமே தவிர ஓவராலா அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியில கிராஜுவலா கிராஃப் மாதிரி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மேல வருவாங்க. இந்த பொதுவா இந்த கட கடகத்துக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா, ட்ரேடிங்கே தெரியாதவங்க, ஸ்டாக் மார்க்கெட்டே தெரியாதவங்க உள்ள வந்திருப்பாங்க.
ம்
இல்லை என் ஃப்ரெண்டு பண்றான்னு அவங்ககிட்ட பணம் கொடுத்துருப்பாங்க. இல்லை புதுசா வந்து இந்த எம்எல்எம் பிஸ்னஸ் மாதிரி அங்கே கொண்டு போய் சிக்கியிருப்பாங்க. ஃப்ரெண்டோட சேர்ந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிற பிஸ்னஸ் பண்றான்னு அதில் லாஸ் பண்ணியிருப்பாங்க. இதுல இருந்து மீள்றக்கே அவங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆயிரும் ஃபர்ஸ்ட். இப்போ இந்த இடத்துல இவங்க பண்ண தவறை சரி செய்வதற்கான டைமாக தான் நம்ம இதை பார்த்துக்கணும். அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவாயிருக்கும், கால் கீழே பகுதி, இடுப்பு கீழே பகுதியில் அடிபட்டிருக்கும், வீட்டில் பெற்றோர்களுக்கு உடல்நல சரியில்லாமல் அதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பணம் இழக்கிறது, அதுக்கு கடன் வாங்குறது. இப்போ சிம்பிளா சொல்ல போனால் இந்த அஷ்டம சனி எவனோ பண்ணதுக்கு என் தலையில வந்து விடிஞ்சிருச்சுங்கிறது தான் நடந்திருக்கும். அதை கிளியர் பண்றதுக்கு அவங்களுக்கு இன்னும் ஒன் ஆர் டூ இயர் ஆயிரும். கடகத்துக்கு குரு வரணும், புரியுதுங்களா?
இப்போ மிதுனத்துல இருக்கிற குரு கடகத்துக்கு வரும்.
ஸோ ஆமா, அப்போ இன்னொரு ஒன்றரை வருஷங்கிறது ரெக்கவர் ஆகிறக்கே டைம் ஆயிருக்கும். பட் இதுக்கு மேல பயப்பட வேண்டியதில்லை, லைஃப் பீஸ்ஃபுல்லாக தான் போகும், எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. திருமணம் வந்து நின்று போனது, திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காம இருந்தது, நிச்சயதார்த்தம் வரைக்கும் ஆயிருந்தது, இது எல்லாமே நல்லதுதான் நடக்கும். ஜாப் ஜாப் விஷயத்துல ஃபர்ஸ்ட் கிளியர் ஆயிரும். யாருக்கு வேலை போச்சு, யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ ப்ரொமோட் ஆனாங்க, ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக உண்டு.
சூப்பர். இப்போ இந்த சுபகாரியம் சொல்லுவோம், இப்போ வீடு கட்டுற மாதிரி இருக்காங்க, இப்போ இந்த வாஸ்து கோளாறுலாம் நடந்திருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த டைம்ல வந்து அக்யூரேட் பண்ண முடியுமா?
ஆ கண்டிப்பா. இப்போ வந்து என்னன்னா, இப்போ வாஸ்துன்னு ஞாபகம் வருது.
ம்
இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸாக நான் வாஸ்து சரி செஞ்சவங்க, ரீசெண்ட் இந்த ஒரு டூ மந்த்ஸில் நான் வாஸ்து போனவங்க மேக்ஸிமம் எல்லாமே மேக்ஸிமம் கடகம், கடக லக்கணம், கடக ராசி, ரெண்டுத்துல ஏதோ ஒன்று இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு நல்ல டைம் வந்துருச்சு, புரியுதுங்களா? அந்த அதே மாதிரி வந்து இதில் கட்ட ஆரம்பிச்சவங்க அஷ்டம சனி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்குல பிரச்சனை இருக்கிற மாதிரி, வடகிழக்குல தப்பா கட்டுறது, பிளானே தப்பா போட்டிருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கு. இப்போ அவங்களுக்கு திசாபுத்தி நல்லதா மாறும்போது என்ன ஆகுது, அவங்களுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கால் பண்ணி சார் வாஸ்து பார்க்கணும், இதை வாஸ்து சரி செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களுக்குள்ள வராங்க. டைம் இன்னும் வந்து அடுத்த திசை புத்தி கண்டினியூ ஆகிட்டு இருக்கு, இன்னும் மோசமா இருக்குன்னா அதை சரி செய்ய மாட்டாங்க. பட் ஓவராலாக பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு பிரேக் கிடைக்குங்கிறது உறுதி. எந்த ராசிக்காரரா வேணா இருக்கட்டும், வாஸ்து பிரகாரம் வீடு இல்லைனால் வடகிழக்கு மூடி இருக்கு, வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னா அந்த வீட்டுடைய ஆண்மகன் கண்டிப்பாக பாதிப்பு.
புரியுதுங்களா? வீட்டோட மூத்த பையன் பாதிப்பு, பொருளாதாரம் அடிபடும், வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். சுபகாரியமே நடக்காதுங்க. சுபகாரியம் நடந்தாலே பிரச்சனை தான். அப்போ வீட்டில் ஒரு வந்து இப்போ நான் ரீசெண்டாக பார்த்தவருக்கு வந்து முப்பத்தொம்பது வயசு கல்யாணமே ஆகலை.
ம்
கடக லக்கணம், கடக ராசி ரெண்டுமே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி லேக்ஸ் விட்டுட்டாரு. வெளியில ஃப்ரெண்டை நம்பி கொடுத்தா ஒரு ஒன் க்ரோர் மேலே போயிடுச்சு. அவர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்குல செட்டை போட்டு சைடில் க்ளோஸ் பண்ணி கார் நிறுத்தறதுக்கு விட்டுருக்காங்க. ஸோ இது எத்தனை நாளாக இருக்குங்க அப்படின்னா இது ஒரு ஆறு வருஷமா இருக்குங்க. அப்போ ஆறு வருஷமா தான் நீங்கள் இதெல்லாம் விட்டுருப்பீங்களே, பணம் விட்டுருப்பீங்க, ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்குமே அப்படின்னு. பணம் விட்டோன்னா ஆமாம் நாங்கள் கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்குமே அப்படின்னு. ஆமாங்க ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு, வயிற்று பிரச்சனை இருக்குது அவருக்கு, எல்லாம் பார்த்து இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் வந்து ஒரு சில விஷயத்த சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு டாக்டர். அப்புறம் நம்மெல்லாம் போய் இதை எடுங்க, இதை மாற்றுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுங்க நம்ம சொல்லிட்டு வந்து இப்போ ஒன் மந்த் ஆகுது, கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது. இப்போ இனி போக போக தான் இப்போ அவருக்கு மேரேஜ் எல்லாமே எனக்கு வடகிழக்கு க்ளோஸாக இருந்தாலோ, தென்கிழக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலோ, வடமேற்கு பாதிக்க இருந்தாலும், இந்த மூணு இடம் இருந்தாலும் மேரேஜே பண்ணக்கூடாது. இல்லை நீங்கள் வடமேற்கு மட்டும் விட்டுருவோம், இது ரெண்டு இருந்தால் மேரேஜ் பண்ணக்கூடாது. டைரெக்டாக வடமேற்கு மட்டும் பாதிப்புனா மேரேஜ் பண்ணி டிவோர்ஸ் பண்ண வச்சிரும்.
ம் ம்
இப்போ வடமேற்கு பாதிப்பாக இருக்குது, வடமேற்குல நீச்ச வாசல் வச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக சொந்த பந்தங்களால் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா, தங்கச்சி, நங்கையார் பிரச்சனை, மாமியார் பிரச்சனை மூலியமா விவாகரத்து நடக்கிறது
இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய நீங்க சொன்ன மாதிரி டிவோர்ஸஸும் இருக்கு. பட் டிவோர்ஸ் ஆகாம பிரிஞ்சிருந்தவங்க இருக்காங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் சேருவாங்க
கண்டிப்பா. நான் தான் சொன்னேன், திருமண வாழ்க்கையில வந்து திருமணம் ஆகாதவங்களும் சரிதான், திருமணம் ஆகி பிரச்சனையா இருக்கிறவங்களும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் திரும்பி சொன்ன மாதிரி இது பொது பலன். நம்ம அவங்க ரெண்டு பேர்த்தோட திசா புத்திகளும் அவங்களோட ஆதிபத்தியமும் ஏழாம் பாவமும் அதிபதியும் என்ன ஒரு குடுப்பனை இருக்கு, அதை என்ன அனுபவிக்கிறாங்கிறத பார்த்தால் மட்டுமே தான் அதை நம்ம தெளிவா சொல்ல முடியும்.
ம்
ஸோ அதனால ஆஹ் பொது பலனா பார்க்கும்போது அவங்க சேருவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கு. கண்டிப்பாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நல்ல நல்ல டைம் பிறந்துருச்சுன்னு வச்சுக்கலாம் கடகத்தை பொறுத்த வரைக்கும். பட் நான் சொன்ன மாதிரி ஜாப் இதெல்லாமே ஓகே தான், குடும்பத்துக்குள்ள சண்டைகள் தொடரும். ஏன்னா அது சிம்மத்துல இருந்து கேது விலகணும்,
ம் ம் ம்
அதனால அந்த ஒரு வேலைகள் கடகத்துக்கு இருக்கு.
ஓ, குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை.
ரெக்கவர் ஆகிறக்கே உங்களுக்கு ஒன்றரை வருஷம், நீங்க கடந்த ஒன்றரை வருஷம் என்ன பண்ணீங்கன்னு எடுத்து பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
பட் என்னன்னா லாஸ்ட் இயர் இருக்கிற மாதிரி இந்த வருஷம் இருக்காது.
இருக்காது. அதை ரெக்கவர் அந்த பிரச்சனையில இப்போ ஒருத்தன் நம்பி போய் இருபது லட்சம் விட்டப்பா, ஒருத்தன் நம்பி வேலை விட்டப்பா, வேலை கிடைக்காம வேலை கிடைச்சிரும். பட் அதுக்கு நீ ஆறு மாசம் வேலை இல்லாம இருந்தா கடன் வாங்கியிருப்பில, அதை அடைக்கிறதுக்கு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகும்.
ம்
இப்படி ரெக்கவரிங் ரெக்கவரிங் ஸ்டேஜ் தான் கடகத்தை பொறுத்த வரைக்கும். ரெக்கவரிங் வார்த்தை போட்டுடலாம், புரியுதுங்களா? பட் குடும்பத்துல ஒரு சில விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கு தான் நம்ம தெளிவா சொல்றோம், வாஸ்து பிரகாரம் வீடு அமைச்சிருங்க, அதான் இன்னும் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
எந்த ஒரு மாதிரியான, ஏன்னா பெயர்ச்சிங்கிறது நடந்துட்டே தான் இருக்கு. அப்போ பிரச்சனைங்கிறது ஒரு வாழ்க்கையில ஒரு மனுஷனுக்கு அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கத்தான் செய்யும். அது ஹேண்டில் பண்ற அளவுக்கு இருக்கும்போது பிரச்சனைகள் இல்லை. தவறான வாஸ்டா இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சில கோச்சாரங்கள் வரும்போது ஆலயம் முடிச்சிருது.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாங்க ஐயா.
நன்றி.
அடுத்த சனி பயிற்சியில் அடுத்த ராசி என்னன்னு பார்க்கலாம்.
எல்லா ராசியும் பார்ப்போம்.
நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சி காணும் முறை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.